Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கவிச்சந்திராவின் Sathiraduthe Maname மனம் ஒன்று, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என்ற பாடல் அந்த பூசை அறையில் மெலிதாக ஒலித்து கொண்டிருக்க விழிமூடி கைகூப்பி நின்றிருந்தான் சத்யேந்தர். இது அவனின் தினசரி வழக்கம். அதேபோல் இன்றும் கடவுளின் முன் கைகூப்பி நின்றிருந்தவனையே சமையலறை வாயிலில் நின்று பார்த்து கொண்டிருந்தாள் யமுனா. அடுத்தடுத்து இந்தர் செய்ய போகும் அத்தனை வேலைகளும் அவளுக்கு அத்துபடி. எந்த நிமிடம் அவனுக்கு என்ன தேவை, அது எப்படி தேவை என்பது வரை அறிந்து வைத்திருந்தாள் யமுனா. அவளின் மன கணக்கை கொஞ்சமும் பொய்யாக்காமல் அடுத்த இரண்டாவது நிமிடம் நேராக இந்தர் உணவு மேசையில் வந்து அமரவும் அவனுக்காகவே காத்திருந்தது போல் காலை உணவை எடுத்து அவன் முன்னே வைத்தாள் யமுனா. அதை வேகமாக 5 நிமிடத்தில் இந்தர் சாப்பிட்டு முடிக்கவும் அதற்காகவே திட்டமிட்டு தயார் செய்தது போல் கொதித்து கொண்டிருந்த டீயை சென்று யமுனா வடிகட்டவும் இந்தர் கைகளை கழுவிவிட்டு வந்து அமரவும் சரியாக இருந்தது. நேராக சோஃபாவில் சென்று அமர்ந்தவனின் முன் நீட்டப்பட்ட டீயை வாங்கி கொண்டவனின் பார்வை முழுக்க எதிரில் இருந்த தொலைக்காட்சியில் ஓடிக்கொண்டிருந்த செய்தியிலேயே இருக்க, அடுத்த சில நிமிடங்களில் டீயை குடித்து முடித்துவிட்டு வாயிற்கதவுக்கு அருகில் சென்று அங்கிருந்த சின்ன மோடாவில் அமர்ந்து ஷூவை அணிய துவங்கினான் இந்தர்.
அடுத்து இதற்காகவே காத்திருந்தது போல அவனின் மதிய உணவு அடங்கிய சிறு பையோடு வந்து யமுனா இந்தரின் முன் நிற்கவும் அவளை நிமிர்ந்தும் பார்க்காமல் இயந்திரத்தனமாக அவள் கையில் இருந்த பையை வாங்கி கொண்டவன் வாயிற்கதவை திறந்து கொண்டு வெளியேறியிருந்தான். இத்தனை நேரத்தில் மறந்தும் அவன் ஒரு வார்த்தையும் பேசியிருக்கவில்லை. அதை அவள் எதிர்பார்த்தது போலும் தெரியவில்லை. இதெல்லாம் வேலைகள் என்பது போல் இயந்திரத்தனமாக இல்லாமல் விருப்பத்துடனே அனைத்தையும் செய்து கொண்டிருந்தாள் யமுனா. அவனின் பின்னே வாயிற் கதவு வரை சென்று நின்றவள் விறுவிறுவென சென்று அந்த தளத்திற்கான மின் தூக்கியினுள் இந்தர் நுழையும் வரை பார்த்திருந்துவிட்டு வேகமாக வாயிற்கதவை மூடிவிட்டு பால்கனியை நோக்கி விரைந்தாள் யமுனா. அடுத்த சில நிமிடங்களில் இந்தரின் கார் அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் பார்க்கிங்கில் இருந்து வெளியில் வந்து வெளி வாயிலை நோக்கி சென்றது. இதை எப்போதும் போல் பால்கனி வழியே பார்த்தபடி நின்றிருந்தவளுக்கு எப்போதும் போல் இன்றும் இந்தர் மறந்தும் இந்த பக்கம் திரும்ப போவதில்லை என்று நன்றாகவே தெரியும். ஆனாலும் அப்படி இந்தர் கிளம்புவதை வந்து பார்ப்பதை வழக்கமாக்கிக் கொண்டிருந்தவள் இந்தரின் கார் வெளி வாயிலை கடந்து வெளியேறுவதை பார்த்துவிட்டே பார்வையை திருப்பினாள் யமுனா. அதே நேரம் இவர்களுக்கு எதிர் பிளாக்கில் இருந்த வீட்டின் பால்கனியில் ஒரு பெண் நின்று கீழே பார்த்து கையசைத்துக் கொண்டிருப்பது தெரிந்தது. அதில் பார்வையை திருப்பியவள் பார்க்கிங்கில் இருந்து வெளிவந்த காரில் அமர்ந்தவாறே அந்த பெண்ணின் கணவன் அவளுக்கு கையசைத்து ஒரு பறக்கும் முத்தத்தையும் பரிசாக அனுப்பி வைத்துவிட்டு விடை பெறுவது தெரிய அதில் உண்டான சிறு புன்னகையோடு பால்கனி கதவை மூடிவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தாள் யமுனா. அப்படியே வந்து அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தவளின் கவனம் எதிரில் இருந்த தொலைக்காட்சியில் பதியவே இல்லை. அடுத்து உடனடியாக செய்து முடிக்க வேண்டிய வேலைகள் என எதுவும் பெரிதாக இல்லாமல் போகவே லேசாக சோஃபாவில் தலை சாய்ந்து அமர்ந்தவளுக்கு மனம் எதிலும் லயிக்கவில்லை. இந்தருக்கு மதியத்திற்கான உணவை கொடுத்து அனுப்ப வேண்டும் என்பதால் இரு வேளைகளுக்குமான உணவையும் காலையிலேயே சேர்த்து சமைத்து முடித்து விடுவாள் யமுனா. மற்ற வேலைகளை செய்ய அனைத்திற்கும் இயந்திரங்கள் இருக்க அவையெல்லாம் பெரிய வேலைகளாக எப்போதுமே யமுனாவிற்கு தோன்றியதே இல்லை. அதனால் எதற்கும் வேலையாட்களை அவள் வைத்து கொள்ளவும் இல்லை. வீட்டு வேலைகளுக்கு ஆட்களை வேண்டுமானால் வைத்து கொள்ள சொல்லி ஆரம்பத்தில் இந்தர் கூட ஒரு முறை சொல்லியிருந்தான். ஆனால் அதையும் மற்றவர் வந்து செய்துவிட்டால் இந்த வீட்டில் அவள் செய்வதற்கு என எதுவுமே இல்லாமல் போய்விடும் என்ற எண்ணமோ என்னவோ யமுனா அப்போதே அதற்கு மறுத்துவிட்டிருந்தாள்.
துரிதமாக வேலை செய்யும் பழக்கம் உடையவள் யமுனா என்பதால் அதிகபட்சமாக ஒரு மணி நேரத்தில் அந்த வேலைகளையும் முடித்து விடுவாள். அதனாலேயே இப்போது அதை செய்ய மனமில்லாமல் அமர்ந்திருந்தவளுக்கு இப்போது சாப்பிடும் எண்ணம் கூட இல்லை. காலையில் இந்தருக்காக சமைப்பதையே தனக்கும் கொஞ்சம் இரு வேளைக்கும் எடுத்து வைத்துக் கொள்வாள் யமுனா. தனியாக அவளுக்கென எதையும் செய்து கொள்ளும் பழக்கமும் அவளுக்கு இல்லை. பெரும்பாலும் இரவில் இந்தர் 2 சப்பாத்தியோ இல்லை 2 தோசையோ மட்டுமே எடுத்துக்கொள்வான். அதற்கு மேல் யமுனா என்ன செய்திருந்தாலும் அவன் அதை தொடுவது கூட கிடையாது என்பதால் அவனுக்கு தேவையானதை செய்வதோடு நிறுத்தி கொண்டிருந்தாள் யமுனா. இந்த வீட்டை பொறுத்தவரை அத்தனை வேலைகளும் அத்தனை பொறுப்புகளும் யமுனாவின் கையிலேயே இருந்தது. எதிலும் இந்தர் தலையிடுவதோ அவளை கேள்வி கேட்பதோ கிடையாது. மாதந்தோறும் வீட்டு செலவிற்கு மட்டுமல்ல, அவளின் தனிப்பட்ட செலவுக்கு என்றும் தனியே ஒரு தொகையை கொடுப்பதை திருமணமான முதல் மாதத்தில் இருந்தே வழக்கமாக்கி கொண்டிருந்தான் இந்தர். முதலில் அதை வாங்க மறுத்தவளும் பின் அவனின் கண்டிப்பான பேச்சில் அமைதியாக அதை வாங்கி கொண்டிருந்தாள். ஆனால் இப்போது வரை அதை செலவு செய்யத்தான் அவளுக்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை. அப்படியான தேவைகளும் அவளுக்கு இருந்ததில்லை. ஏனெனில் சிறு வயதில் இருந்தே யமுனாவுக்கு பெரிதாக தனக்கென எதையும் வாங்கிக் கொள்ளும் பழக்கமே இல்லை. அதோடு இப்போது யமுனா இந்த வீட்டை விட்டு வேறு எங்கும் செல்வதே கிடையாது. இந்த வீடே உலகம் என வாழ்ந்து கொண்டிருப்பவளுக்கு பெரிதாக அப்படி என்ன தேவை வந்துவிடப் போகிறது? வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்க இந்த அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்திற்குள்ளேயே பல்பொருள் அங்காடிகள் 2 இருக்கிறது. அதில் இல்லாதது என்று எதுவுமே இல்லை எனலாம். அப்படியே ஏதாவது எப்போவாவது கிடைக்கவில்லை என்றாலோ விற்று தீர்ந்துவிட்டு இருந்தாலோ அதையும் ஆன்லைனில் வாங்கிக் கொள்ள சொல்லிவிடுவான் இந்தர். ஊருக்கு போவதற்காக மட்டுமே இந்த வீட்டில் இருந்து அவள் கிளம்புவது வழக்கம். அதுவும் இருவருக்கும் திருமணமாகி கிட்டத்தட்ட 9 மாதங்கள் ஆகப் போகிறது. இதுவரை 2 முறை மட்டுமே இருவரும் ஊருக்கு சென்று இருக்கிறார்கள். ஊருக்கு கிளம்புவதாக இருந்தால் பெரும்பாலும் காரில் பயணிப்பதுதான் இந்தரின் வழக்கம். ஆனால் அப்போதும் வேறு எந்த பேச்சுகளும் இருவருக்கும் இடையே இருக்காது. அவனின் ஒவ்வொரு அசைவையும் உணர்ந்து இவள் நடந்து கொள்ளும்போது அந்த பேசுவதற்கு என்ன தேவை இருக்கிறது? இப்படித்தான் இவர்களின் பயணமும் வாழ்க்கையும் மௌன மொழி படம் போல் சென்று கொண்டிருக்கிறது. இப்போது மட்டுமல்ல, இந்தர் சிறு வயதில் இருந்தே அதிகம் பேசும் பழக்கம் இல்லாதவன்தான். அவன் சொல்ல நினைப்பதை இரண்டே வார்த்தைகளில் சொல்லிவிட்டு சென்று விடுபவன்தான் என்றாலும் இப்போது கடந்த 2 வருடங்களாக அந்த பேச்சுக்கும் கூட பஞ்சமாகி போயிருந்தது.
இப்படியே எதை எதையோ யோசித்தவாறு யமுனா அமர்ந்திருக்க அவளின் அலைபேசி அழைத்தது. அதில் பார்வையை திருப்பி பார்த்தவள் சீதாலட்சுமி அழைப்பதைக் கண்டு முகத்தில் உண்டான புன்னகையோடு அதை எடுத்து காதுக்கு கொடுத்திருந்தாள் யமுனா. ஹலோ அத்தை, எப்படி இருக்கீங்க என்று கேட்டவளை இடைவெட்டியவர், எனக்கு என்ன, நான் நல்லாதான் இருக்கேன், நீ எப்படிடா இருக்க என்றார் சீதாலட்சுமி. நானும் நல்லா இருக்கேன் என்று யமுனா சொல்லி முடிக்கும் முன், நல்லா இருக்க சரி, சந்தோஷமா இருக்கியாடா என்றிருந்தார் சீதாலட்சுமி. அதில் ஒரு நொடி அமைதியானவள் பின்பு, எனக்கு என்ன அத்தை, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்றாள் வரவழைத்து கொண்ட புன்னகையோடு யமுனா. நீ சொல்றத கேட்கும்போது எனக்கு சந்தோஷமாதான் இருக்கு. ஆனா உன் சந்தோஷம் வெறும் வார்த்தைகளில் இல்லாம உன் வாழ்க்கையிலும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ நிஜமாவே ஒரு நாள் சந்தோஷமா இருக்கேன்னு என்கிட்ட சொல்லணும். அதான் என் இப்போதைய ஒரே வேண்டுதலும் ஆசையும் என்று கவலையான குரலில் பேசிக்கொண்டே சென்றார் சீதாலட்சுமி. அதில் அவசரமாக இடையிட்டு அவரை தடுத்திருந்தவள், என்ன அத்தை இப்படி பேசுறீங்க? மாமா என்னவோ என்னை கொடுமை செய்யறது போல இருக்கே உங்க பேச்சு. உங்க மகனை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அப்படியெல்லாம் செய்யக்கூடியவரா உங்க பிள்ளை? நான் இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தோணுதா என்ன? நிஜமாவே நான் நல்லா தான் இருக்கேன் அத்தை என்றாள் யமுனா. இப்படியெல்லாம் செஞ்சா மட்டும்தான் கஷ்டமா யம்மு என்று அவள் கேட்டதற்கு பதிலளிக்காமல் வேறு பேசினார் கவலையான குரலில் சீதாலட்சுமி. அதற்கு பதில் சொல்ல முடியாமல் அமைதியானாள் யமுனா. மேலும் சில நிமிடங்கள் பேசிக் கொண்டிருந்துவிட்டு சீதாலட்சுமி அழைப்பை துண்டித்துவிட அப்படியே சோஃபாவில் சரிந்து படுத்தவளின் மனமெங்கும் சத்யேந்தரே நிறைந்திருந்தான். மற்றவர்களுக்கு வேண்டுமானால் இங்கு இவளின் வாழ்க்கை பரிதாபத்திற்குரிய ஒன்றாக தோன்றலாம். ஆனால் நிஜத்தில் இப்படி அவனோடு ஒரே வீட்டில் ஒன்றாக அவனை பார்த்து கொண்டு இருப்பதே யமுனாவுக்கு போதுமானதாக இருந்தது. அந்த அளவுக்கு இந்தர் என்றால் யமுனாவுக்கு பிடித்தம் உண்டு. பதின்ம வயதில் அவனின் மேல் உண்டான ஈர்ப்பு இவள் வளர வளர அதுவும் வளர்ந்து காதலாக மாறியிருந்தது. மாமன் மகன் என்ற உரிமையும் காதலுமாக அவனை மனமெங்கும் நிறைத்து கொண்டு கனவோடும் காதலோடும் வலம் வந்து கொண்டிருந்தவளின் கனவிலும் ஆசையிலும் பெரிய பாறாங்கல்லை தூக்கி போட்டிருந்தான் இந்தர். அவன் ஒரு பெண்ணை விரும்புவதை பற்றி சீதாலட்சுமியிடம் பேசிக் கொண்டிருந்ததை எதிர்பாராமல் கேட்க நேர்ந்த நொடி யமுனாவுக்கு உலகமே வெறுத்து போனது. இந்தர் ஊரிலிருந்து வந்திருப்பதை அறிந்து அவனுக்கு பிடித்தமான கார கொழுக்கட்டை செய்து ஆசையாக எடுத்து வந்திருந்தவள் இந்த பேச்சை கேட்ட பின் இங்கு வந்த தடமே தெரியாமல் விலகி சென்றிருந்தாள் யமுனா. அதன் பின் பெரிதாக எதிலும் பற்றில்லாமல் தான் சுற்றி கொண்டிருந்தாள் யமுனா. இந்த நிலையில்தான் திடீரென 2 வருடங்களுக்கு பிறகு இதுவரை அவள் பார்த்திருந்ததற்கு நேர்மாறான தோற்றத்தோடு முகம் முழுக்க சோகம் படிந்திருக்க ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருந்தான் இந்தர். அவனை அந்த நிலையில் கண்டவளின் உள்ளம் துடிக்க அருகில் சென்று என்னவென்று விசாரிக்கவோ ஆறுதல் சொல்லவோ கூட முடியாத நிலையில் தள்ளி நின்று கவலையோடு அவனை பார்த்திருந்தவளுக்கு சீதாலட்சுமியின் மூலம் அவன் காதலித்த பெண் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்ட செய்தி தெரிய வந்தது. இதில் தன் பாதையில் இருந்து தடை விலகியதை எண்ணி மகிழ்வதை விட தன்னவனுக்கு இப்படி ஒரு நிலையா எனத்தான் யமுனாவின் உள்ளம் துடித்தது. காதல் தோல்வியின் வலியை உணர்ந்தவள் என்பதால் யமுனாவுக்கு தன் மனதிற்கு இனியவன் அதை அனுபவிப்பது மேலும் வருத்தம் கொள்ள செய்வதாய் இருந்தது. இந்நிலையில்தான் 6 மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் யமுனாவை தனியே சந்தித்து, இந்தரை நீ கல்யாணம் செஞ்சுக்கிறியா யம்மு என்றிருந்தார் சீதாலட்சுமி. இதை கேட்டு அதிர்ந்தவள், என்ன சொல்றீங்க அத்த எனவும், எனக்கு உன் மனசு தெரியாதுன்னு நினைக்கிறியா நீ என்று நிதானமாக அவள் முகம் பார்த்து கேட்டு யமுனாவுக்கு அடுத்த அதிர்வை கொடுத்திருந்தார் சீதாலட்சுமி. அதில் சட்டென அமைதியானவள், என் மனசில் என்ன இருந்து என்ன அத்த, அவர் மனசுல நான் இல்லையே என்றிருந்தாள் யமுனா. இதேதான் என் வருத்தமும் யம்முமா. கண்ணுக்கு முன்ன இத்தனை அழகோடும் இவ்வளவு நல்ல குணத்தோடும் ஒருத்தி இருக்கும்போது அவன் மனசு இப்படி யாரையோ நம்பி அதுவும் நிறைவேறாமல் ஏமாந்தி நிற்கிறதையும் அவன் தினமும் அனுபவிக்கும் துன்பத்தையும் என்னால் கண்கொண்டு பார்க்க முடியலடா. அவங்க அப்பா விட்டுட்டு போன பிறகு இவனுக்காக தானே இத்தனை நாளும் வாழ்ந்தேன். இதெல்லாம் எதுக்கு? இப்படி அவன் கஷ்டப்படுறத பார்க்கவான்னு நினைக்கும் போதே மனசு தாங்கல என்று கண்ணீர் சிந்தியவர் யமுனாவின் கைகளை பற்றி கொண்டு, என் மகனை கல்யாணம் செஞ்சுக்கோடா, அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய கொடுடா என்றார் சீதாலட்சுமி. அவரின் இத்தகைய செயலில் திகைத்து போனவள், என்ன அத்தை இதெல்லாம், ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க என்று லேசான கண்டிப்பு குரலில் யமுனா கேட்கவும், நான் இவ்வளவு கேட்டும் நீ சரின்னு சொல்ல மாட்டேங்கிறியே, என்ன இருந்தாலும் இன்னொருத்திய காதலிச்சவன் தானேங்கிற கோபமா என்றார் சீதாலட்சுமி. அச்சோ, அதெல்லாம் எதுவும் இல்லை அத்தை, இதுக்கு இங்க நான் மட்டும் சம்மதம் சொல்லி என்ன ஆக போகுது, உங்க மகனும் சம்மதிக்கணும், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்றாள் யமுனா. அதெல்லாம் நீ யோசிக்காத, நான் கேட்டதுக்கு உன்னோட முடிவு என்ன அதை மட்டும் நீ சொல்லு, மத்த எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்றார் சீதாலட்சுமி. நடக்கவே நடக்காது என்று இவள் நினைத்திருந்த ஒன்று நடக்கக்கூடிய சாத்தியம் இருக்கு என சீதாலட்சுமி கூறும்போது அதை மறுக்க யமுனாவுக்கு மனம் வரவில்லை. அதில் அவள் மறுப்பேதும் சொல்லாமல் சம்மதிக்க அடுத்து யமுனாவின் வீட்டில் மட்டுமல்ல, இந்தரிடமும் கூட சீதாலட்சுமி என்ன பேசினாரோ ஏது பேசினாரோ அடுத்த ஒரு மாதத்தில் இவர்கள் திருமணம் நடந்து முடிந்தே இருந்தது. ஆனால் இதற்கிடையில் திருமண பேச்சுவார்த்தைகள் தொடங்கிய உடனேயே யமுனாவை தனியே சந்தித்து பேசியிருந்தான் இந்தர். இங்க பாரு யமுனா, எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அம்மாவுக்காக மட்டும்தான் நான் இதுக்கு சம்மதிச்சேன். என்னால ஓரளவுக்கு மேல இதை தடுக்கவோ தவிர்க்கவோ முடியல. என் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை பத்தி உனக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதில் இருந்து என்னால அவ்வளவு சீக்கிரமா வெளியே வரவே முடியாது. நீ என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டாலும் நம்மால ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழவும் முடியாது. இதெல்லாம் ஒரு அளவுக்கு மேல என்னால அம்மா கிட்ட பேசவும் முடியல. அதனாலதான் சம்பந்தப்பட்ட உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நீயே இந்த கல்யாணத்தை நிறுத்துறதா இருந்தா தாராளமா நிறுத்திக்கோ. இதுல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது என்று தெளிவாக சொல்லி இருந்தான் இந்தர். ஆனால் இத்தனையையும் கேட்ட பிறகும் யமுனாவிற்கு இந்த திருமணத்தை நிறுத்த வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் தோன்றவே இல்லை. அதில் எந்த தாமதமும் இல்லாமல் திருமணமும் விரைவாகவே நடந்து முடிய யமுனாவை இங்கு அழைத்து வந்துவிட்டதோடு அவளின் பெற்றோரும் உடன் பிறந்தோரும் கூட தங்கள் கடமை முடிந்ததென நினைத்து விலகி சென்று விட்டிருக்க, சீதாலட்சுமிதான் இங்கு அவளோடு 2 வாரங்கள் தங்கி இருந்து யமுனாவுக்கு தேவையான அனைத்தையும் சொல்லிக் கொடுத்துவிட்டு சென்றிருந்தார். இவர்கள் வந்தபோது சீதாலட்சுமியும் உடன் வந்ததாலோ என்னவோ இந்தரின் அறையிலேயே யமுனாவும் தங்க வேண்டி வந்தது. அவரின் முன் தனி அறையில் அவளை தங்க வைத்து சீதாலட்சுமியின் மனதை மேலும் நோகடிக்க விரும்பாமல் இந்தர் அப்போதைக்கு அமைதியாக இருக்க, அன்று தொடங்கிய அந்த பழக்கம் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இல்லையெனில் இருவரும் தனித்தனி அறையில்தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இதையெல்லாம் யோசித்தவாறே பழைய நினைவில் மூழ்கி இருந்தவளின் கவனத்தை கலைப்பது போல் வீட்டின் அழைப்பு மணி அடித்தது. அதில் எழுந்து சென்று கதவை திறந்தவள் எதிர் வீட்டினரை தேடிக்கொண்டு யாரோ வந்திருக்க அவர்களுக்கு பதில் சொல்லிவிட்டு மீண்டும் உள்ளே வந்தவள் அப்படியே தன் வேலைகளை கவனிக்க தொடங்கிவிட்டாள் யமுனா. யமுனாவின் தந்தை வரதனின் அக்காதான் சீதாலட்சுமி. மிக சாதாரணமான நடுத்தர வர்க்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள்தான் இவர்கள். திருமணமான ஒரு வருடத்திலேயே அவரின் கணவர் காரணமே சொல்லாமல் குடும்பத்தை விட்டு ஒரு நாள் மொத்தமாக விலகி சென்று விட்டிருந்தார். அப்போது சீதாலட்சுமி வயிற்றில் இந்தர் 7 மாத குழந்தை. உலகமே தலைகீழானது போல் உடைந்து போனார் சீதாலட்சுமி. அதோடு குடும்பத்தார் வேறு இவரின் வாழ்க்கையை எண்ணி அழுது கரைந்து கொண்டிருக்க, எதை பற்றியும் யோசிக்காமல் இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் விட்டு சென்றவரை எண்ணி வருந்துவதை விட தன்னை நம்பி இந்த உலகுக்கு வரவிருக்கும் உயிரை எண்ணி வாழ்வதே சரி என்ற முடிவுக்கு திடமாக வந்திருந்தவரின் அயராத உழைப்பே இன்றைய இவர்களின் வாழ்க்கை முறைக்கு பிள்ளையார் சுழி போட்டிருந்தது. வரதன் ஒரு தனியார் நிறுவனத்தில் குமாஸ்தாவாக இருந்தார். அவரின் மனைவியும் வேலைக்கு செல்லவில்லை என்பதால் வரும் வருமானம் அவர்களின் வாழ்க்கையை நடத்துவதற்கே சரியாக இருந்தது. இதில் அவர்களே எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராமல் மூன்றாவதாக வந்து பிறந்தவள்தான் யமுனா. அதில் முன்பே கங்கா, காவேரி என இரண்டு பெண் பிள்ளைகள் இருக்க, மூன்றாவதாக வந்து பிறந்ததோடு அதுவும் பெண் பிள்ளையாக பிறந்ததில் யமுனா பூரணிக்கு பெரும் சுமையாகவே தெரிந்தாள். அது அவரின் ஒவ்வொரு செயலிலும் பேச்சிலும் தெரியும். வேண்டாத பிள்ளை கைப்பட்டால் குற்றம், கால்பட்டால் குற்றம் என்பது போலத்தான் இருக்கும் யமுனாவிடமான பூரணியின் நடவடிக்கைகளும். அதோடு தன் அக்கால்கள் போட்டு பழசான துணிகள், புத்தகங்கள் என்று கொடுத்தே யமுனாவை வளர்த்திருந்தார். பூரணியின் செயல்களைக் கண்டு வரதனுக்கு கண்டும் காணாமல் இருக்க வேண்டிய சூழ்நிலைதான். அவரின் வருமானமும் இங்கு இதற்கு எல்லாம் பெரும் பங்கை வகிக்க, இப்படியே சென்ற வாழ்க்கையில் பெரிதாக எதற்கும் ஆசைப்படாதவளின் ஒரே ஒரு ஆசையும் ஏதோ ஒரு வகையில் இன்று நிறைவேறியிருக்க, இதுவே தனக்கு போதும் என்ற மனப்பான்மையோடே வாழ்ந்து கொண்டிருந்தாள் யமுனா.